அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நம்ம வீடியோவில ஒரு சிறிய துஆ, ஆனால் அதுக்கு மிக பெரிய பலன் கிடைக்கும் ஒரு ரகசியமான துஆ பற்றி பார்க்கப் போறோம். அல்லாஹ் தாலா சொல்கிறான், நீங்கள் என்னை நினைத்தால் நானும் உங்களை நினைப்பேன் என்று. அதாவது நம்ம மனசுல இருந்தாலே அல்லாஹ் நம்மை நினைக்கிறார். அப்படி ஒரு துஆதான் என்று சொல்ல போறது. இப்போ துஆ என்னன்னு பார்ப்போம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, அதாவது அல்லாஹ் மிகவும் பரிசுத்தமானவர், அவருக்கு புகழும் உண்டு. இது ஒரு மிகச்சிறிய துஆ. ஆனா ரசூல்லா சொன்னார்கள், யார் தினமும் 100 முறை சுபானல்லாஹி வபி ஹம்திஹி என்று சொல்றார்களோ அவரோட பாவங்கள் கடலில் உள்ள நுரையா இருந்தாலும் மன்னிக்கப்படணும் என்று இந்த துஆ ஹதீஸ்லையும் இடம் பிடிச்சிருக்கு. சஹீஹ் புகாரி ஹதீஸ். இந்த துஆ எத்தனை முறை சொல்ல வேண்டும்? எந்த நேரத்தில் சொல்லாம்? இந்த துஆவை சொல்ல ஒரு பெரிய நேரம் வேண்டாம். நீங்கள் காலை எழுந்ததும் 100 முறை அல்லது மாலை மகரிப் 100 முறை சொன்னா போதும். இது சொல்லும்போது மனதில அல்லாஹ் எனக்காக இருக்கிறார் என்ற உணர்வோடு சொல்லுங்கள். உங்கள் இதயத்துல அமைதி வரும், கவலைகள் குறையும். அல்லாஹ் சுபஹான தாலர் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியையும் அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் தந்து கிருபை செய்வான் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவின் பலன்கள். இந்த சிறிய துவாவுக்கு பெரிய பலன்கள் இருக்கு. 1, பாவங்கள் மன்னிக்கப்படுது. 2, மன அமைதி கிடைக்கும். 3, வீட்டில் பரிவும் ஆசீர்வாதமும் பெருகும். 4, நோய், கவலை, துயரமெல்லாம் தணியும். 5, இறுதியாக கியாமத் நாளில் இது ஒரு ஒளியாக இருக்கும். அல்லாஹ் தாலா நம்மை எல்லாம் மன்னித்து நம்ம வாழ்க்கையில் நிம்மதி தரட்டும். இந்த துவாவை நீங்க தினமும் சொல்ல ஆரம்பிங்க. சிறிது நாட்களிலே உங்கள் மனமும் வாழ்க்கையும் அமைதியாக மாறும். கண்டிப்பாக நல்ல மாற்றம் நடக்கும். இது ஒரு சிறிய துவா, ஆனா அதன் பலன் மிகப்பெரியது. இதையே மற்றவர்களுக்கும் சொல்லுங்க, நம்ம சகோதரர்களுக்கும் நன்மை சேரட்டும் இன்ஷா அல்லாஹ். இதுபோல பயன் உள்ள துவா, பயான், ஹதீஸ் கேட்க நமது ஏ இஸ்லாமிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த துவா உங்களுக்கு பயன் உள்ளது என்று நீங்க கருதினால் மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.